ஃபிரிட்ஜ் மேக்னட்களால் கரண்ட் பில் ஏறுமா? அட, இது உண்மைன்னு நம்பிட்டே இருக்கீங்களா? நம்ம எல்லார் வீட்லயும் இருக்கும் இந்த சின்ன ஃப்ரிட்ஜ் காந்தங்கள் ஃப்ரிட்ஜோட கூலிங் சிஸ்டத்தை கெடுத்து அதிக மின்சாரம் இழுக்குதுன்னு ஒரு தகவல் தீ மாதிரி பரவுது. ஃப்ரிட்ஜ் கதவு சரியா மூடாம போறதுக்கு கூட இந்த காந்தங்கள் தான் காரணமான்னு பயந்து போய் இருக்கீங்க இல்லையா? ஆனா இதெல்லாம் அப்பட்டமான பொய்ன்னு நிபுணர்கள் அடிச்சுச் சொல்றாங்க. நம்ம டென்ஷனை குறைக்க வந்திருக்காங்க. விஷயம் என்னன்னா, இந்த ஃப்ரிட்ஜ் காந்தத்தோட பவர் வெறும் 5 மில்லிடெஸ்லா தான். ஆனா ஒரு எலக்ட்ரானிக் சாதனத்தை பாதிக்கணும்னா குறைஞ்சது 1000 மில்லிடெஸ்லா வலிமை வேணுமா? அப்ப கலிபோர்னியா பல்கலைக்கழகமே இத பத்தி என்ன சொல்லியிருக்கு தெரியுமா? இந்த சின்ன காந்தங்கள் ஃப்ரிட்ஜோட மோட்டார் அல்லது கூலிங் சிஸ்டம், கம்ப்ரசர், கேஸ் இதுல எதுலயுமே எந்த பாதிப்பையும் ஏற்படுத்தாது. கதவு மூடலைனா அது காந்தத்தோட பிரச்சனை இல்ல, கதவு காந்தத்தோட பிரச்சனை தான். இனிமே தைரியமா உங்க ஃப்ரிட்ஜை அலங்கரிங்க. இந்த வதந்தியை பத்தி கவலைப்படவே வேண்டாம். இந்த முக்கியமான தகவலை பயத்துல இருக்கிற உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.